Hi friends, welcome to Bharani FODDERS. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சூப்பர் நேப்பியர் விதைக்கரணையை எப்படி நடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய விவசாய நண்பர்கள் வந்து சூப்பர் நேப்பியரை வந்து விலை கொடுத்து வாங்கி, ஆனால் அதை எப்படி நடவு பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாமல் நிறையா கரணைகளை வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. அதுக்காக சிம்பிளாக ஒரு காணொலி எடுத்து போடலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த பதிவு எடுத்து போடுறேன். பெரும்பாலும் மேஜராக வந்து எல்லாம் பண்ணுற தப்பு விதை கரணைகளை வந்து தலைகீழாக நடவு பண்ணுறதுங்க. இந்த இந்த கரணையை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து தலைகீழ இருக்குது. ஏன்னா இதனுடைய பரு இருக்குங்க. ஒரு ஒரு சிம்பிளாக உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி சொல்கிறேன். இந்த இடம் தான் பரு இருக்கிற இடம், சரிங்களா? இதுலேருந்து சோலைகள் வந்து மேல் நோக்கி இருக்கணும். இவங்க வந்து கீழ் நோக்கி இருக்கிற மாதிரி தலைகீழாக நடவு பண்ணியிருக்காங்க. இதை நான் வந்து அப்படியே பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து இந்த மாதிரி நடவு பண்ணியிருக்கணும். இதில் இருக்கிற பருவே உங்களுக்கு ஒரு இண்டிகேஷன் மாதிரி காட்டுது பாருங்கள். இது வந்து வான் நோக்கி இருக்கணும். அதாவது வேர் கீழ் நோக்கியும் இந்த பரு வந்து வான் நோக்கியும் இந்த சோலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வான் நோக்கி இருக்கணும். இதுதான் ஒரு இண்டிகேஷனு. தலைகீழாக தயவு செஞ்சு நடவு பண்ணாதீங்க. ஏன்னா அது முளைச்சி வர்றதுக்கே ரொம்ப போராடும். இப்போ இதெல்லாம் நேராக நடவு பண்ணியிருக்காங்க. எப்படி நல்லா துளுத்து வந்திருக்கு பாருங்கள். நிறையா கரணைகள் இந்த மாதிரி வந்து அவங்க தலைகீழ நடவு பண்ணியிருக்காங்க இந்த வயலை பயிர் பண்ணவங்க. இதில் மேக்ஸிமம் நிறையா கரணைகள் வந்து தலைகீழாக தான் நடவு பண்ணியிருக்காங்க. வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து தெரியறதில்ல எது மேலே எது கீழே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தலைகீழ இருக்குது பாருங்கள், முளைச்சியே வரல. இது வந்து இது மாதிரி நேராக இருக்கணும். மண் இறுகி போச்சு, நம்ம கொஞ்சம் உடச்சி மூடி விட்டு பார்க்கலாம். இதுவும் தலைகீழாக தான் நடவு பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ஒரு வரியில் மூணு மூணு கரணையாக நடவு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நம்ம நடவு பண்ண தேவையில்ல. இப்போ இதை பார்த்தா உங்களுக்கே தெரியும் இந்த கரணை வந்து நேராக இருக்கா தலைகீழாக இருக்கான்னு. இது வந்து தலைகீழாக இருக்குது. ஏன்னா இதனுடைய சோலைகள் வந்து கீழ் நோக்கி இருக்கு பாருங்கள், மேல் நோக்கி இருக்கணும். இந்த மாதிரி நிறையா கரணைகள் நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டாயிரம் ஸ்டெம்ஸில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டெம்ஸ் தான் நேராக ஊனியிருக்காங்க. பாதி பக்கமாக தலைகீழாக தான் நடவு பண்ணியிருக்காங்க. இப்போ இதை நடவு பண்ணி இன்னையோட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சுங்க. எல்லாமே ஓரளவுக்கு முளைப்பு வந்துடுச்சு. தலைகீழ ஊனின கரணைகள் மட்டும்தான் இன்னும் அந்தளவுக்கு வரல. அப்புறம் மேஜராக இன்னொரு தப்பு வந்து ரெண்டு பருவுமே வந்து மேலேயே இருக்குது பாருங்கள். இது ஊனி இருக்கிறதே ஆக்சுவலாக தப்பாக ஊனியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பருவுமே வந்து வெளியிலே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதுலேயும் வேறு இறங்காத போயிடும், இதுலேயும் வே வேறு இறங்காத போயிடும். உங்களுக்கு சும்மா வேஸ்ட்டாக அந்த கரணை வந்து வெயிலில் காஞ்சி வாடி போய் வீணாக போயிடும். ஒரு கரணை கம்ப்ளீட்டாக வந்து உள்ளாரையும் ஒரு சாரி ஒரு பரு வந்து கம்ப்ளீட்டாக இது நடுவு பண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு பரு மேலே இருக்குது, இன்னொரு மொழி வந்து உள்ளார இருக்குது. இப்போ அதுலேருந்து வர்றது நல்லா ஆக்டிவாக நல்லா ஹெல்த்தியாக வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக வராது. மேலே இருக்கிறது ரெண்டில் ஒன்று தான் நல்லா வரும், ஒன்று வந்து அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தாக வராதுங்க.
அதுக்கு இன்னொரு சிம்பிளாக இன்னொரு மெத்தட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரணையை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து பூமியில் புதைச்சிடணும். இந்த மாதிரி எடுத்து கம்ப்ளீட்டாக பூமியில் ஒரு ஒரு இன்ச் ஆழத்தில் புதைச்சி அதில் நம்ம மண்ணை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு கணுவுமே நல்லா வந்து தளைஞ்சி வருங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு எடுத்து காட்டுறேன் இது எப்படி இது பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் இதை ஃபுல்லாகவே இது கூட தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா கம்ப்ளீட்டாக பூமியில் வந்து புதைச்சிடணும். இப்போ வந்து சம்மர் சீசனுங்கிறதால கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இதை மாதிரி ஒரு பரு மேலேயும் ஒரு பரு கீழேயும் வைக்கிறது என்ன கேட்டிங்கன்னா அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய விவசாயிகள் நேப்பியர்னாலே இதை மாதிரி தான் நடவு பண்ணுறாங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் பூமியில் புதைச்சிங்கன்னா ரெண்டு பருவுமே நல்லா ஆக்டிவாக வரும். இந்த மாதிரி வந்து ஒரு இதை வந்து ஏரில் விட்டுட்டு இன்னொன்று வந்து கீழே விடும்போது ஒன்று தான் ஆக்டிவாக வரும். இது இன்னும் வரல, இனிமேட்டு தான் வரும். ஆனால் இங்கே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டம்மி மாதிரி தான் இருக்கணும் வைங்களேன். மேலே இருக்கிற பருவம் இருக்கும், ஆனால் ஒரு அந்த அளவுக்கு இதில் இது வந்து பூமிக்கு வந்து வேர் எட்டாது. அதனால் அது ஒரு காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதோடைய வேர் காஞ்சிரும், இறங்காது. ஒன்று மட்டும் நல்லா ஆக்டிவாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்து நிறைய நண்பர்கள் வந்து பயன் பெற்றுக்கோங்க.